குணியாக்கி அக்கி நெல டொங்க குணி

ஏன் அற நான் இல்லை அரை நம்பர் நல்லா அதுக்க

அவ்ர எ யாரி பட்டாரி பரீ யாரி யாரி பரீபாவன் அறிவி நோட்ரி அந்தசரி ஒன்னி ஒன்னு நீங்க நோட் இப்ப நீங்க ஏன் முதக் ஆகி ஒட்டி அட் இல்லை அந்த நீங்க ஜொத்தி பட்டி வல்ல ஜீவன் பிரேரிங்

ஏகந்த இல்ல அது ஏன்து நன்க அர்ஜென்ட்டி நீ கேள் போர்சி எல்லாரும் தீபாவளி திசன கேர்றாரி நீபாழி மத்த நர்லார ீபாழிந்தீங்க அமாய்சி அர்ஜென்ட்டீன் நீ ஒா எடுக்கிறேன் ஒந்தக் பலத்தி எடக்கு நன்கீங்க நீ கேளி போர்சி ಅಲ್ಲ ಕೆಲಸ ಮಾಡು ನಿನ್ಗ ಅಷ್ಟ ಅರ್ಜೆಂಟ್ ಬೇಕಂದ್ರ ಒಂದ್ ಕಾಲ್ ಆಗ್ಲಿ ಒಂದ್ ಒಂದ್ ಕೈ ಆಗ್ಲಿ ಒಲ್ ಕೊಡ್ತೀನಿ ಒಂದ್ ಬಿಟ್ಟಿರ್ತೀನಿ ಆದ್ಮೇಲೆ ಮತ್ತೊಬ್ಬ ಅದೊಂದ್ ಕಾಲ್ ಜೋಡ್ಸಿಕೊಟ್ಬಿಡ್ತೀನಿ ಈಗ ಒಂದ್ ಕಾಲಿಂದ ಪ್ಯಾಂಟ್ ಜೋ ಜೋಡ್ಕೊಟ್ರಿತ್ನಿ ಇದೊಂದು ಶರ್ಟ್ ಇಂದ ಕೈ ಜೋಡಿಸ್ಕೊಟ್ರಿತ್ನಿ ಹಿಂಗಿರ್ಬೇಕು நீ அங்க வந்து தங்கிலா ஆல்ர

மட்டி தந்தோலை நோட் டேப்லி